Hi friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10 money saving tips தான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். பணத்தை எளிதாக சேமிக்க இந்த 10 விஷயமே கண்டிப்பாக நமக்கு தேவைப்படும். நம்ம லைஃப்ல இந்த 10 விஷயங்களும் அடிக்கடி யூஸ் பண்ணுறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்த உங்க கூட ஷேர் பண்ணுறேன். எல்லாருக்குமே தெரியும், அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டட்டு கரெக்டாக 1 இயர் பிஃபோர் வந்து ஜிஆர்டியில் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதனால் வீடியோவும் நான் ஷேர் பண்ணியிருப்பேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த கம்மலில் பின்னாடி இந்த மாற்ற இடமா பார்த்து வந்து உடஞ்சிடுச்சு. இதை நாங்கள் எப்படி ரெடி பண்ணோம் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஏன் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் யாராச்சும் இந்த மாதிரி ஏதாச்சும் கம்மல் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தா, இந்த மாதிரி ஆயிருந்தா நீங்கள் வந்து ஃபீல் பண்ணாதீங்க, இதை மாற்ற பிடிக்கல, ஏன்னா இதுக்கு எனக்கு பிடிச்ச டிசைன், நான் எப்படி இதை சேஞ்ச் பண்ணிக்கிறது அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா? நான் உங்களுக்காக அந்த ஷேர் பண்ணுறேன். ஏன்னா அம்மாவுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டட்டு, இந்த ஸ்டட்டு வாங்கியிருந்தேன். இந்த ஸ்டட்டில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த திருவாணி இருக்கு இல்லையா, திருவாணி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல போயிட்டு மாட்டுவோம் இல்லையா, இந்த மாட்டுற இந்த இடம் பார்த்தீங்கன்னா இதோட கட்டாகி இந்த திருவாணி திருப்புற இடம் மட்டும் போயிட்டு இதுக்குள்ளே மாட்டிக்கிச்சு. வெறும் இந்த பின்னாடி இருக்கிற பட்டன் மட்டும் கையில் கிடச்சிது, அவ்வளோதான். இதை போயிட்டு இதுக்குள்ளே மாட்டிகிட்டு இருக்கும்போது இதை வந்து அவங்களால எவ்வளோ ட்ரை பண்ணாங்க, எடுக்க முடியல. இதை வந்து நான் ஜிஆர்டியில் போயிட்டு ரெடி பண்ணிக்கல, பக்கத்துலேயே இருக்கிற ஷாப்பில் தான் ரெடி பண்ணிக்கிட்டேன். இந்த திருவாணி போயிட்டு இதுக்குள்ளே மாட்டியிருக்கிறதால அவங்களால வந்து அப்படியே ரெடி பண்ண முடியல அப்படின்னா அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, கரெக்டாக இந்த குச்சி மாதிரி இருக்கு இல்லையா, இதை அப்படியே எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு இதுக்குள்ளே இந்த கரெக்டாக திருப்புற இந்த இடம் மாட்டிக்கிச்சு இல்லையா, அதையும் அதுக்கப்புறம் வெளியே எடுத்துட்டு திருப்பியும் இதை வந்து அட்டாச் பண்ணி அவங்க ரெடி பண்ணி தந்தாங்க. இதை வந்து இது கூட பட்டன் கூட அட்டாச் பண்ணி தந்தாங்க. ஸோ உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சு, இந்த கம்மலில் போயிட்டு இதுக்குள்ளே இது மாட்டிக்கிச்சு, ஆனால் எனக்கு இதை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணவோ இல்லை மாற்றவோ விருப்பம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, இந்த மாதிரி திருகாணி இந்த கரெக்டாக திருப்புற இடம் இந்த இடம் பட்டு இந்த இடத்துல மாட்டிக்கிச்சு அப்படின்னா நீங்கள் வெளியே கொடுத்தாலும் கண்டிப்பாக ரெடி பண்ணி தருவாங்க. இதுக்கு எங்களுக்கு எவ்வளோ ஆச்சு அப்படின்னா 600 ருபீஸ் ஆச்சு. ஏன்னா இதை ஃபுல்லாகவே கலட்டி இந்த நீட்டாக கொம்பு மாதிரி இருக்கு இல்லையா, இந்த இடத்த அப்படியே கலட்டி இதுக்குள்ளே திருவாணி மாட்டிருந்தது அதை அப்படியே வெளியே எடுத்து இதுக்குள்ளே இந்த பட் கூட அட்டாச் பண்ணி அதுக்கப்புறம் இதை வந்து அது கூட காம்பை வந்து அது கூட ரெடி பண்ணி தந்தாங்க. இதுக்கு எங்களுக்கு 600 ருபீஸ் ஆச்சு. நான் ஏன் உங்கள் கூட ஷேர் பண்ணேன் அப்படின்னா, உங்களுக்கு யாருக்காச்சும் விருப்பமான அந்த ஆர்னமெண்ட்டாக இருக்கலாம், அதை ரெடி பண்ண முடியலன்னு நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கலாம், அதை போயிட்டு எக்ஸ்சேஞ்சில் போட்டோமே அப்படின்னு ஒரு கவலை இருக்கலாம். அதெல்லாம் வேணாம். இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு நகை இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா ரெடி பண்ணிக்கோங்க. அதை வந்து ரேராக யூஸ் பண்ணுற மாதிரி பாருங்கள். ஏதாச்சும் ஃபங்க்ஷனுக்கோ ஒகேஷ்னலாக யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. டெய்லி வீட்டில் போட்டோம் அப்படின்னா அந்த இடம் வந்து நசங்கி இந்த மாதிரி ஏதாச்சும் டேமேஜும் ப்ராப்ளமும் வரலாம். நீங்கள் எந்த நகை யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் வீட்டில் அது டேமேஜ் ஆகாத மாதிரி கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணுறது பெட்டர். அதனால் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான 10 மணி சேவிங் டிப்ஸை பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன். தேவைகள் என்னன்னு நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். இப்போ நமக்கு பசி இருக்குது அப்படின்னா அந்த பசிக்கு தயிர் சாதமே நமக்கு போதுமானதாக இருக்குது. ஆனால் நம்ம வேணும்ன்ட்டே நம்மளோட அந்த இடத்துல வந்து நம்ம மைண்டில் வந்து இந்த பிரியாணி சாப்பிடணும் பிரியாணி சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதுக்காக தேவையில்லாமல் அந்த நாள் வந்து நம்ம கையில் காசு இல்லை அப்படின்னா கூட ஒருத்தங்க கிட்ட கடன் வாங்கி அந்த பிரியாணி சாப்பிட்டு வரோம் அப்படின்னா அந்த சந்தோஷம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அது தேவையில்லை. அந்த கடன் வாங்கி அந்த பிரியாணி சாப்பிட வேண்டியது கிடையாது. நம்ம கிட்ட இருக்கா அந்த நாள் தயிர் சாதமே போதுமானதா இருந்தா சாப்பிடுங்க. ஒரு சில விஷயங்கள் அனுபவத்தால நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஒரு மிளகா கடிக்கணும் அப்படின்னா கடிச்சோம் அப்படின்னா அது காரமா இருக்கு அப்படின்னு மற்றவங்க சொல்றாங்கன்னா அதை கேட்டுக்கிற நிலைமையிலையும் சுச்சுவேஷன்லையும் நம்ம இருக்க மாட்டோம். அவங்க என்ன சொல்றது நம்ம என்ன கேட்கறது அப்படின்ற மாதிரி இருப்போம். அந்த மாதிரி டைம்ல அந்த மிளகாவை கடிச்சா காரமா இருக்கும். அதை அனுபவிச்சா மட்டுமே நமக்கு தெரியும். ஸோ பல கஷ்டங்களும் தாண்டி நம்ம வந்து ஒரு விஷயத்த செய்ய போறோம் அப்படின்னா அதுல கஷ்டம் இருக்கும் அப்படின்னு சொன்னா கேட்க மாட்டோம் இல்லையா? அந்த கஷ்டத்தை பட்டாலே அதை அனுபவத்தாலே மட்டுமே நம்மளால புரிஞ்சுக்க முடியும். நீங்க தப்பு பண்றீங்க அப்படின்னா அது தப்பே கிடையாதுங்க. அடுத்த வாட்டி நீங்க அந்த தப்பை சரியா மாத்திக்கிற சுச்சுவேஷன் கண்டிப்பா அமையும். ஏன்னா அது உங்களோட அனுபவம் மட்டுமே அதை பேசும். இப்போ நம்ம பசங்க கிட்ட நம்ம பசங்களை வளர்க்குறோம். நம்ம பசங்க கிட்ட ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்த சொல்லி தரணும். நீ இண்டிபெண்டா நில்லு, உனக்கான தேவைகளை நீ செஞ்சுக்க பழகு, என்னென்ன தேவையோ நீ சம்பாரிச்சு உனக்கு தேவையான விஷயங்களை செஞ்சுக்கோ. உன்னால எப்ப முடியல, நீ ஒரு கஷ்டத்துல இருக்க, உன்னால வந்து அந்த இடத்துல லாஸ் ஆயிட்ட, உன்னால மீண்டு வர முடியல அப்படின்னா உனக்கு ஒரு சப்போர்ட் தேவைன்னா பேரண்ட்ஸ் அம்மா அப்பா நான் இருக்கேன் அப்படின்ற உங்களோட ஒரு வார்த்தை போதும். கண்டிப்பா அந்த விஷயங்களை நீங்க சொல்லித்தாங்க. அவங்க அவங்க காலில் நிக்கட்டும், அவங்க இண்டிபெண்டா இருக்கட்டும். அவங்க கஷ்டப்படும் போது நீங்க கை கொடுத்து எழுப்பி கண்டிப்பா விடலாம். அவங்க அது பொண்ணா இருந்தாலும் சரி பையனா இருந்தாலும் சரி, அவங்க காலில் அவங்க நிக்கிற வரையும் கொஞ்சம் நீங்க ஹெல்ப் பண்ணாலே போதும், அவங்க முன்னேறி வந்துருவாங்க. எல்லா விஷயத்துலயும் நீங்க கை கொடுக்கணும்னு அவசியம் தெரியவே இல்லை. அவங்க கஷ்டப்படுற டைம்ல கை கொடுங்க, அதுவே அவங்களுக்கு போதுமானதா இருக்கும். அடுத்த ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா நம்ம வாங்குற பொருட்களை வச்சு சொல்லலாம். இப்போ உங்க வீட்டுக்கு வந்து உங்களோட ஃபேமிலிக்கு பாத்தீங்கன்னா கடன் இல்லாம நான் ஒரு வாழ்க்கையை வாழணும், ஆனா எனக்கு ஒரு கார் தேவைப்படுது அப்படின்னா அந்த காரை நீங்க செகண்ட் ஹேண்ட்ல வாங்கிக்கலாம். உங்க வீட்டுல யாருக்கும் டிரைவிங் தெரியாது, புதுசா கத்துக்க போறீங்க, ஆனா உங்களுக்கு கார் தேவைப்படுது அப்படின்னும் போது செகண்ட் ஹேண்ட் காரே நமக்கு போதுமானதா இருக்கும். ஒரு 3 லட்ச ரூபாயில அந்த கார் வந்து முடிஞ்சிடும். ஆனா நம்ம வந்து ஒரு புதுசா ஒரு கார் வாங்கணும் அப்படின்னா நம்மளோட ஃபேமிலி பட்ஜெட்டுக்கு போதுமானதா இல்ல, அது வந்து கடன் வாங்க வேண்டிய சுச்சுவேஷன்ஸ்ல இருக்கும். ஒரு 12 லட்ச ரூபாய் கார் வாங்குற இடத்துல ஒரு 3 லட்ச ரூபாய் கார் வாங்கிட்டு நம்ம பணத்தை மிச்சப்படுத்திக்கிறோம், நம்ம ஃபேமிலியும் கடன் இல்லாம வாழ ஆரம்பிக்குங்க. உங்க ஃபேமிலிக்கு புதுசா ஒரு கார் வேணும் 12 லட்ச ரூபாய்க்கா, இல்ல செகண்ட் ஹேண்டட் கார் போதுமானதா இருக்குமா நம்மளோட ஃபேமிலிக்கு? இதுவே 3 லட்ச ரூபாய்க்கு போதுமான்னு பாருங்க. ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசமா தெரியாது. ஆனா உங்களுக்கு இதுவே போதுமானதா இருந்தா நீங்க செகண்ட் ஹேண்ட் காரை ஒரு 3 லட்ச ரூபாய்க்கே சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா பொருள் வாங்கலாம், எப்படியெல்லாம் வாங்கலாம், ஒரு 5-6 மாசத்துல ஒரு சில பேர் வந்து காலி பண்ணிட்டு யூஎஸ்ஓ கனடாவோ ஷிஃப்ட் ஆயிருப்பாங்க. அவங்க வித்துடுறாங்க, சீக்கிரமா சேல்ஸ் பண்ணிடுறாங்கன்னா அந்த மாதிரி பொருட்களை நீங்க வாங்கலாம். ஆனா ஒரு சில சீப் ஐட்டம்ஸை நீங்க வாங்கக்கூடாது. ஒரு 10 ரூபாய் சேமிக்கிறேன் அப்படின்னா கம்மியான விலைக்கு கொடுத்து வாங்குறேன் அப்படின்னா அந்த பொருள் தேவையே இல்லை, அந்த பொருள் தேவைப்படாது, அந்த பொருளுக்கு அவ்வளோ வேல்யூவும் கிடையாது அப்படின்னும் போது அந்த பொருளை வாங்காதீங்க. ஒரு 1000 ரூபாய்க்கு வந்து அந்த பொருளுக்கு நம்ம செலவு பண்ண வேண்டியதா இருக்கும். அந்த மாதிரி நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு தான் லாஸ். ஏரியா சைட் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரிட்ஜ் ஒன்று வந்தது, அது 2000 ரூபாய் கொடுத்தாங்க. ஃப்ரிட்ஜாக 2000 ரூபாய்க்கு தராங்க அப்படின்ட்டு ஒரு வீட்டில் வந்து வாங்கிட்டாங்க. ஆனால் அந்த ஃப்ரிட்ஜு ஓடவே கிடையாது, கீழே ஃபுல்லாக வேலை செய்யல. மேலே டோரில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீசர் வந்து சுத்தமாக வேலை இல்லை, லைட்டாக கூலிங் வருது. ஒரு மாவு வச்சா கூட யூஸ் ஆகலை, ஒரு பால் பாக்கெட் வச்சா கூட கெட்டு போகுது. ஆனால் அதை 2000 ரூபாய்க்கு தராங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டாங்க. ஆனால் அந்த ஃப்ரிட்ஜுக்கு செலவு பண்ண வேண்டியது எவ்வளோ இருக்கும் யோசிச்சா போதும். சீப்பாக கிடைக்குதுன்னு நம்ம வாங்காம இருந்தாலே அந்த இடத்துல 10 ரூபாய் செலவு தான் போக வேண்டியதா இருக்கு அப்படின்னா, ஆனால் 1000 ரூபாய் செலவுல மிஞ்சிரும் நமக்கு. யோசிச்சா நமக்கு என்ன தேவை இருக்குன்னு நமக்கே தெரிய வரும். நிறைய பேர் ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் பண்ணுவாங்க. ஒரு சில பேருக்கு அது இன்ட்ரெஸ்ட் இருக்கு. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க தாராளமா பண்ணலாங்க. ஆனா தெரியாது அப்படின்னு விஷயத்துல நீங்க பண்ண வேணாம். ஏன்னா அந்த இன்ட்ரெஸ்ட் ஏன் நமக்கு இல்லை அப்படின்னா அது வந்து நமக்கு பிடிக்காது, இல்லை அதை செய்யறதுக்கு நமக்கு ஒரு 5 நிமிஷம் மேல இன்ட்ரெஸ்ட்டும் இருக்காது. அதை நம்ம தூக்கி போட்டோம் அப்படின்னா 5 ரூபாய் செலவோட முடிஞ்சிரும். ஆனா அந்த கிராஃப்டை நான் பண்றேன் பண்றேன்னு சொல்லி தூக்கி போடாம நமக்கு எவ்வளவு நஷ்டமாகும் அப்படின்னா 5 ரூபாய் முடிய வேண்டிய இடத்துல 1000 ரூபாவா முடியும். ஏன்னா அதை ரீயூஸ் பண்ணியிருக்கோம். அதை வந்து கிராஃப்ட் ஆர்ட் மேலேயும் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க அதை ஈஸியாக ரீயூஸ் பண்ணிடுவாங்க, அவங்களுக்கு பழக்கமாக இருக்கும். அதை ரீயூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு பெரிய செலவாக தெரியாது. ஆனால் நம்மெல்லாம் ஒரு பொருளை ஆரம்பித்தோம் அப்படின்னா அதை ரீயூஸ் பண்ணுறேன்னு அதை டெக்கரேஷன் பண்ணுறேன்ட்டு ஒவ்வொரு ரூபாவையும் 5 ரூபாயில அதை தூக்கி போட்டிருந்தா போயிருக்கும். அதை 1000 ரூபாவா செலவு பண்ணி எடுத்து வச்சிருப்போம். ஆனால் அது யூஸே பண்ண மாட்டோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. பேருக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தாராளமாக அவங்க பண்ணலாம். ஆனால் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா ஒரு 5 ரூபாய் இடத்துலயே நீங்கள் அதை தூக்கி போட்டால் நல்லதுன்னு நினைக்கிறேன். ஒரு 1000 ரூபாய் செலவு பண்ணி அதை மேலும் செலவாக்கி பெரிய நஷ்டத்தில் நீங்கள் விட்டுக்க வேணாம். அடுத்ததாக ஒரு சின்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூணாவதா ஒரு சிட்டி சைட்லலாம் இருந்தோம் அப்படின்னா, நார்மலாகவே ஒரு சைடில் இருக்கோம் அப்படின்னா ஒரு 25 கிலோ மூட்டை வாங்கியிருப்போம், அரிசி மூட்டை. ஒரு 2 மாதம் 1.5 மாதம் யூஸ் பண்ணியிருப்போம். இதுக்கு பணம் கண்டிப்பாக அதிகமாகும் அப்படின்னு சொல்றதால நம்ம என்ன பண்ணலாம், ஒரு நெல் மண்டியில் போயிட்டு ஒரு 3 மூட்டை வாங்கி போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் நெல்லாக வாங்கி அரிசி மண்டியில் எடுத்துகிட்டு போயிட்டு அரைச்சி யூஸ் பண்ணிக்கலாம் அரிசி. இந்த மாதிரிலாம் பண்ணால் கண்டிப்பாக ஒரு 2 ரூபாய் வச்சு நம்மளால மிச்சப்படுத்த முடியும். 2 ரூபாய் அப்படின்றது நீங்கள் சும்மான்னு நினைக்க வேணாம். நம்ம லைஃப் ஸ்டைலில் இது ஒரு சேஞ்சஸாக அமையும்னு நினைங்களேன். சின்ன சின்ன சேஞ்சஸ் நம்ம லைஃபுக்கு கண்டிப்பாக பெரிய ஹெல்ப்ஃபுல்லான அமௌண்ட்டாக கிடைக்கும். ஒரு 1 ருபி சேவிங் சேலஞ்சஸ் எடுத்துக்கோங்களேன். அதில் ஒரு நாளைக்கு உங்கள் ஃபர்ஸ்ட் டே 2 ரூபாய் கிடைக்குதுன்னா அந்த 2 ரூபாய் அப்படின்றது கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு வருஷத்துல 70,000 ரூபாவா சேமிப்பாக முடிச்சிருப்பீங்க. ஒரு பஸ் டிக்கெட் எடுக்க போறீங்க, பஸ்ல ஏறுறீங்க, ஒரு 2 ரூபாய் கம்மியா இருக்கு அப்படின்னு சொன்னா கண்டக்டர் ஒத்துப்பாரா சொல்லுங்க? 2 ரூபாய் இல்லையாமா, கீழே இறங்குமா, 2 ரூபாய் கூட வச்சிருக்க மாட்டியா அப்படின்னு கேட்பாரு. ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் உங்க லைஃப்ல கண்டிப்பா பெரிய இடத்துல கொண்டு போய் முடியும். ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னா ஒரு காஃபி போடணும், தலைவலிக்குது, ஒரு காஃபி குடிக்கணும் அப்படின்னா 2 ரூபாய் இருந்தா அந்த இடத்துல காஃபி பவுடரை நம்ம வாங்கி காஃபி போட்டு குடிக்கலாம். அந்த 2 ரூபாய் அப்படின்றது நம்ம லைஃப்ல பெரிய பெரிய சேஞ்சஸை கொண்டு போய் முடியும். ஒரு 1 ரூபாய் சேவிங் சேலஞ்சஸ் 70 ரூபாய் கொடுக்குது. ஒரு பஸ் டிக்கெட்ல 2 ரூபாய் இல்ல, ஒரு காஃபி பாக்கெட் வாங்க 2 ரூபாய் இல்ல. அதெல்லாமே ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸா இருந்தாலும் அது ஒரு பெரிய சேஞ்சஸா கண்டிப்பா நம்ம லைஃப் ஸ்டைல்ல இருக்கும். எல்லாமே நமக்கு கண்டிப்பா சேவிங்ஸா மாறும். ஒரு நாலாவதா ஒரு விஷயம், நீங்க ஒரு பாட்டு கேட்குறீங்களா, ஒரு சீரியல் பாக்குறீங்களோ, வீட்டுல இருக்கும்போது டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா சின்ன சின்ன வேலைகள் அந்த டைம்ல நம்ம பாத்துக்கலாம். ஒரு கிச்சன்ல இருந்து ஒரு கீரை வந்து முன்னாடி நாளுக்கே வந்து கிள்ளி வச்சுக்கணும் அப்படின்னா கிள்ளி வச்சுக்கலாம். பூண்டை உரிச்சு வச்சுக்கணும்னா உரிச்சு வச்சுக்கலாம். டிவி பார்த்துட்டு சீரியல் பார்த்துட்டு ட்ரெஸ் அயன் பண்ணுறதா இருந்தாலும் அயன் பண்ணி வச்சுக்கலாம். மடிச்சு வைக்கிறதா இருந்தால் மடிச்சு வச்சுக்கலாம். இந்த மாதிரி நாளைக்கு வந்து நீங்கள் என்ன பிளான் பண்ண போறீங்க அப்படின்றது எழுதி வைக்கிற டைமாக கூட அதை எடுத்து வச்சுக்கலாம். இல்லை உங்கள் பட்ஜெட் பிளானிங்க்கு முடிக்க வேண்டிய டைமாகவும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு புளியை வந்து தோல்லாம் நீக்கி அந்த கொட்டையெல்லாம் எடுக்கிற வேலையாக பார்க்குறதா இருந்தாலும் பார்த்துக்கலாம். இல்லை வெயிலாக இருக்குது கொஞ்சம் வந்து காய வச்சுக்கிறேன் அப்படின்ற ஒரு சின்ன சின்ன வேலைகள் நீங்கள் அந்த டைமில் செய்யறதா இருந்தாலும் செஞ்சுக்கலாம். காய்கறி இந்த விஷயம் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க ஷேர் பண்ணுது. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். கீரை வகைகளில் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறதால நம்ம வீடியோஸை பார்த்தா அவங்களும் வந்து புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை செடி, அப்புறம் புளிச்சக்கீரை, வாழை மரம், தென்னை மரம் இதெல்லாமே நட்டு இருக்காங்க. இதுல புளிச்சக்கீரை வந்து நல்லா வந்திருக்கு அவங்களுக்கு. இப்ப வந்து அவங்க அது வியாபாரமா பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வில்லேஜ் சைட்ல பாத்தீங்கன்னா இதெல்லாமே எடுத்துட்டு போயிட்டு கீரை கிள்ளி ஒரு கட்டு இவ்வளோ அப்படின்னு சொல்லி வித்துட்டு இருக்காங்களாம். இதை சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன் நான், புளிச்சக்கீரை எல்லாருமே என்கிட்ட வாங்குறாங்க, இதெல்லாமே நான் பணமா மாத்திக்கிறேன் எனக்காக அப்படின்னு சொன்னாங்க. வீட்டுல இருந்து இல்லத்தரசியா இருந்தேன், இப்போ எனக்கு புளிச்சக்கீரை பாத்தீங்கன்னா ஒரு வியாபாரமா மாத்திருக்கேன் நான் கீரை வகைகளை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம வீட்டுல விற்க வேண்டிய அவசியம் கிடையாது, நம்ம வீட்டு தேவைகளுக்கு இது யூஸ் ஆகும். ஒரு தென்னை மரத்துல இருந்து ஒரு தேங்காய் பால் சாதமா இருந்தாலும் சரி, ஒரு தேங்காய் சட்னி கரைக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு தேங்காய் சாமிக்கு உடைக்கிறதா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு தேங்காய் எண்ணெய்க்கா இருந்தாலும் சரி, இத்தனை வகைகளுக்கு நமக்கு யூஸ் ஆகும். வாழை மரம் வாழைக்காவா இருந்தாலும் சரி, வாழைத்தண்டா இருந்தாலும் சரி, வாழைப்பழமா இருந்தாலும் சரி, ஏதோ அதோட இலை கூட நமக்கு ஒரு சாப்பாட்டுக்கு உணவாகுது. ஒரு விசேஷ டைம்ல கூட நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். வெளியே போயிட்டு ஒரு வாழை கேட்டு பாருங்களேன் எவ்வளோ ரேட் சொல்லுவாங்க அப்படின்ட்டு. ஒரு சின்ன சின்ன விஷயம், கருவேப்பிலையா இருந்தாலும் சரி, இப்பெல்லாம் கொத்தமல்லி ஒரு கட்டே வந்து நமக்கு 30 ரூபாய் 40 ரூபாய் சொல்லி விற்கிறாங்க. நீங்க உங்க வீட்டுல சமைக்கிறதுக்கு இதை உங்க தோட்டத்துல இருந்து உங்க வீட்டுல இருந்து நீங்க யூஸ் பண்ணிக்கிறீங்களா, எவ்வளவு பெரிய விஷயம். இந்த மாதிரி நீங்க ஒரு சில விஷயங்களை பார்த்து யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இதனாலையும் பணம் மிச்சமாகும். இல்லத்தரசிகளுக்கு கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்பெல்லாம் ஒரு நைட்டி போய் தைச்சோம் அப்படின்னா 30 ரூபாய் 40 ரூபாய் கேட்கறாங்க. நம்ம வீட்டுல மிஷின் இருந்தா கூட அந்த 30 ரூபாய் 40 ரூபாய் அப்படின்றது நம்ம சேவிங்ஸ் பண்ணலாம். இல்ல யாருக்காச்சும் ஓரம் அடிச்சு தரதோ, லுங்கி பிடிச்சி தரதோ, நைட்டி பிடிச்சி தரதோ வேலை கூட பார்க்கலாம். நம்ம வீட்டுல இருந்து நம்ம எப்படியெல்லாம் சேவ் பண்ணி மிச்சப்படுத்தி நம்ம பணத்தை அப்படின்றத பார்த்துக்க இல்லத்தரசிகள் தான் கொஞ்சம் யோசிச்சா கண்டிப்பா நம்மளாலையும் நம்ம பணத்தை மிச்சப்படுத்த முடியும். அடுத்ததான் நம்ம செய்யற ஒரு சின்ன தப்புகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டுல பசங்க இருக்காங்க அப்படின்னா டெய்லி அவங்களுக்கு கண்டிப்பா வீட்டுக்கு போகும்போது ஏதாச்சும் ஒண்ணு வாங்கிட்டு போறது. டெய்லி வாங்கிட்டு போவேணாம், வாரத்துல ஒரு நாள் வாங்கிட்டு போறீங்களே. ஜங்க் ஃபுட்டை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்களேன். ஏன்னா டெய்லி பிஸ்கெட் வாங்கிட்டு போகலாம், டெய்லி சமோசா வாங்கிட்டு போறீங்க, டெய்லி பஜ்ஜி வாங்கிட்டு போறீங்க, டெய்லி சாக்லேட் வாங்கிட்டு போறீங்கன்னா அந்த விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமா நீங்க உங்களை மாத்திக்கிட்டீங்க அப்படின்னா வாரத்துல ஒரு நாள் வாங்கிட்டு போறீங்கன்னா அந்த எக்ஸைட்மெண்ட் இருக்கும். இல்ல மாசத்துல ஒரு 2 வாட்டி வாங்கிட்டு போறீங்கன்னா பசங்க கிட்ட அந்த எக்ஸைட்மெண்ட் இருக்கும். டெய்லி வாங்கிட்டு போனீங்க அப்படின்னா அது ஒரு ரொட்டீனாவே அவங்களுக்கு சேஞ்ச் ஆயிட்டு இருக்கும். உங்ககிட்ட இருந்து நீங்களே கொஞ்சம் மாத்திக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். வாரம் நீங்க பாத்தீங்கன்னா செலவு பண்ற தொகையே ரொம்ப பெரிய தொகையா இருக்கும். நீங்க தினமும் 20 ரூபாய் செலவு பண்றீங்க உங்க பசங்களுக்காக நினைச்சுக்கோங்களேன், 600 ரூபாய் ஆகும். அது நல்ல செலவா இருந்தா ஓகே. இந்த மாதிரி டெய்லி வீட்டுக்கு வரும்போதெல்லாம் ஒரு ஜங்க் ஃபுட் வாங்கிட்டு வந்து செலவு பண்றீங்க அப்படின்னா அவங்க மூஞ்சிலையும் பெரிய எக்ஸைட்மெண்ட் தெரியாது. டெய்லியும் இது ஒரு ருட்டீனா மாறிட்டு இருக்கும் அவங்களுக்கு. நீங்க வாங்கிட்டு வரல அப்படின்னா அதை வந்து அவங்களுக்கு கோபத்தை உண்டாக்கும். அந்த மாதிரி விஷயத்த கொஞ்சம் தவிர்த்தோம் அப்படின்னா ரொம்ப பெரிய விஷயமா நமக்கு தெரியும். நம்ம லைஃப்லயும் ஒரு சில சேஞ்சஸ் கிடைக்கும் இதனாலையும். இப்ப சேமிப்பு அப்படின்றது எங்க இருந்து நம்ம ஆரம்பிக்குது? நம்மளோட சம்பளத்துல இருந்து தான் ஆரம்பிக்குது. அந்த சேமிப்பு பாத்தீங்கன்னா 20,000 ரூபாய் நீங்க சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்க ஏதோ ஒரு எமர்ஜென்சி வருது, யார்கிட்டயாச்சும் போயிட்டு ஒரு 10,000 ரூபாய் கடன் கேட்கறீங்க அப்படின்னா கொடுப்பாங்களா? கண்டிப்பா இல்ல, யோசிப்பாங்க. இவங்க வாங்கல சம்பளமே 20,000 ரூபாய், இவனுக்கு 10,000 ரூபாய் கடன் கொடுத்தா இந்த கடன் திருப்பி கிடைக்குமா நமக்கு அப்படின்னு கொஞ்சம் யோசிப்பாங்க. இதுக்கு நம்ம யார்கிட்டயும் போய் கடன் வாங்காம இருக்கணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் யோசிச்சா போதுமே, நம்மளால யார்கிட்டயும் கடன் வாங்காம இருக்க முடியும். தின சம்பளமா இருந்தாலும் சரி, வார சம்பளமா இருந்தாலும் சரி, மாத சம்பளமா இருந்தாலும் சரி, நீங்க எப்படி எல்லாம் சேமிக்கலாம். ஒரு நாளைக்கு 20 ரூபாய் சேமிச்சா போதும். ரெண்டாவது நாள் 40 ரூபாய், மூணாவது நாள் 60 ரூபாய், நாலாவது நாள் 80 ரூபாய், அஞ்சாவது நாள் 100 ரூபாய் போதும். ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னா 20 ரூபாய் போட போறீங்க, அதுவும் 5 நாள் சேமிக்க போறீங்க. ஆறாவது நாள் ஏழாவது நாள் சேமிக்க போறது கிடையாது. இதுக்கு ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு சேமிப்பான 300 ரூபாய் கிடைக்கும். ஒரு மாசத்துக்கு நீங்க சேமிக்க வேண்டியது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1200 ரூபாய். ஏன்னா ஒரு வாரத்துக்கு 300 ரூபாய் போட்டீங்கன்னா கூட ஒரு மாசத்துக்கு 1200 ரூபாய் ஆகும். ஒரு வருஷத்துக்கு 14,400 ரூபாய், கிட்டத்தட்ட 15,000 ரூபாய் சேமிப்பீங்க. உங்களோட சம்பளம் அப்படின்றது 20,000 ரூபாய் தான். ஆனா உங்களோட சேமிப்பு 15,000 ரூபாய் மாறி கிடைக்கும். இந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லாகவும் பெனிஃபிட்டாகவும் இருக்கும். நீங்க யார்கிட்டயும் போய் கை நீட்டி கடன் கேட்க தேவையும் இருக்காது. பாத்தீங்கன்னா நகைக்கடன். நகைக்கடன் அப்படின்றது மோஸ்டா எல்லாருமே வச்சிருப்பீங்க. அது பிரைவேட் பேங்கா இருக்கலாம், இல்ல கவர்மெண்ட் பேங்கா இருக்கலாம். பிரைவேட் பேங்கை பொறுத்தவரையும் வட்டி கொஞ்சம் அதிகம். கவர்மெண்ட் பேங்கை விட கொஞ்சம் வட்டி வந்து குறைவா இருக்கும் கவர்மெண்ட் பேங்க்ல. நீங்க என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் சின்ன சின்ன கடனை அடைக்க ட்ரை பண்ணுங்க. முதல்ல சின்ன கடனை அடைச்சிட்டீங்க அப்படின்னா பெரிய கடன் இருக்கிறது பெரிய கஷ்டமா தெரியாது. இருக்கிற கடனை ஃபர்ஸ்ட் முடிங்க. ஒரு 4-5 நகை கடன் வச்சிருக்கீங்க அப்படின்னா மேலும் நீங்க போயிட்டு நகையை வைக்காதீங்க. அந்த ஃபர்ஸ்ட் 4-5 கடனை முடிக்க ட்ரை பண்ணுங்க. ஏன்னா இருக்கிற கடனை அடைச்சாதான் நம்ம மத்த மத்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ண முடியும். ஒரு வருஷத்துல உங்களுக்கு 3 லட்ச ரூபாய் கடன் இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன். முதல் வருஷம் நீங்க ஃபர்ஸ்ட் ஒரு 1 லட்ச ரூபாய் அடைக்க ட்ரை பண்ணுங்க. அந்த 1 லட்ச ரூபாய் நகை கடனை அடைச்சிட்டீங்க அப்படின்னா 2 லட்ச ரூபாய் பேலன்ஸ் இருக்கும். அதுக்கு அடுத்த வருஷம் 2 லட்ச ரூபாய் அப்படின்றது உங்களுக்கு பெரிய கஷ்டமா தெரியாது. சீக்கிரமா முடிச்சு உங்களோட கடன்கள் எல்லாமே இல்லாம பண்ணிடுவீங்க. உங்களோட கடன் என்னன்னு பார்த்து இந்த 2025 வரப்போதா, அப்ப கண்டிப்பா நம்ம இந்த நகை கடனை வச்சிருக்கவே கூடாது, அதுக்குள்ள நம்ம அடைக்கணும்னு பாருங்க. 2026 வரப்போதா, அதுக்குள்ள நம்ம இந்த நகை கடனை எல்லாத்தையும் முடிச்சிருக்கணும். நம்ம இனிமேல் நகை கடனை வாங்குறதா இருந்தா ஃபர்ஸ்ட் இதை முடிக்கணும் அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன். கண்டிப்பா உங்களாலையும் உங்களோட கடனை எல்லாத்தையுமே அடைக்க முடியும். ஒன்பதாவது ஒண்ணு பார்க்க போறோம். நீங்க ஒரு காயினா வாங்கலாம், இல்ல ஒரு நகையாவும் வாங்கலாம். இதுக்கு நீங்க போட வேண்டியது ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா கோல்டு ஸ்கீம் போடுங்க. கொஞ்சமாச்சு நம்ம கிட்ட ஒரு 500 ரூபாய் இருந்தா கூட நம்மளால கோல்டு ஸ்கீம் போட முடியுங்க. ஒன்று கோல்டு ஸ்கீம் போட்டுக்கோங்க, இல்ல கோல்டு காயினா வாங்கிக்கோங்க. கண்டிப்பா இந்த இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு பண்ணா மட்டுமே நம்மளாலையும் கண்டிப்பா சேமிக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கை உங்க கூட வரும். நீங்க மாத சம்பளத்துல இருந்து எடுத்து வச்சு சேமிச்சாலும் பரவாயில்ல, ஆனா 500 ரூபாய் தான் உங்களால ஒரு மாசத்துக்கு சேமிக்க முடியும் அப்படின்னா அந்த 500 ரூபாய் தான் உங்களோட பெரிய இன்வெஸ்ட்மெண்ட், உங்களோட பெரிய சேமிப்பு. உங்களாலையும் எல்லா விஷயங்களும் செய்ய முடியும் அப்படின்னு உங்களுக்குள்ள நம்பிக்கை ஆரம்பிக்கும். அந்த நம்பிக்கையே உங்களுக்கு போதுமானதா இருக்கும். ரூபாய் இருந்தா போதுங்க, நம்மளால கண்டிப்பா நகை எடுக்க முடியும், சேமிக்க ஆரம்பிக்க முடியும்.
அடுத்ததா இஎம்ஐயை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கலாமே. ஒரு பர்சனல் லோனாக இருந்தாலும் சரி 12லேருந்து 25% வரையும் ஆகும். ஒரு கார் லோன் எடுக்கிறதா இருந்தாலும், ஒரு பைக் லோன் எடுக்கிறதா இருந்தாலும், ஒரு கிரெடிட் கார்டாக இருந்தாலும் லோனாக இருந்தால் நமக்கு என்ன ஆகும்? மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ஸு, கடன், கஷ்டம் இதெல்லாம் தெரியும். ஸோ நீங்கள் இருக்கிறத ஃபஸ்ட்டு அடைச்சி அதுலேருந்து எப்படி வெளியே வரதுன்னு பாருங்கள். இஎம்ஐயை ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. முடியாத பட்சத்தில் நம்ம வாங்கிக்கலாம். ஒரு ஹவுசிங் லோன்லாம் வாங்குறீங்கன்னா அது இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் தான், அதுக்கெல்லாம் நீங்கள் கஷ்டப்பட வேண்டியதில்லை. ஆனால் இதுவே நீங்கள் ஒரு அவுட்டிங் போகிறீங்களோ இல்லை வேற எதுக்கோ தேவையில்லாத செலவு பண்ணுறீங்களோ அப்படின்னா அதுக்கு நம்ம லோன் எடுத்து நம்மளோட ஆடம்பரத்தை காட்ட வேண்டிய அவசியம் இருக்காது அந்த இடத்துல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களோட லோனை அவாய்ட் பண்ணுற மாதிரி பாருங்கள். முடியாத பட்சத்தில் உங்களுக்கு வாங்கியே ஆகணும், ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாருமே இல்லாத சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட இஎம்ஐ அடைங்க. அதுக்கடுத்து வாங்காத மாதிரி கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சேமிக்க முடியுமோ அவ்வளவும் சேமித்து உங்களோட சக்ஸஸை நீங்கள் தான் கொண்டு வர முடியும். எல்லாமே நம்ம லைஃப்பில் சின்ன சின்ன சேஞ்சஸாக இருக்கலாம். நம்ம லைஃப் ஸ்டைலை சின்ன சின்னதாக மாற்றிக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையுமே ஒரே வாட்டி நம்மளால் மாற்றிக்க முடியல அப்படின்னா கூட நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நம்மளோட லைஃப்பில் ஒரு சின்ன சேஞ்சஸ் கொண்டு வாங்களேன். உங்களால் என்ன செய்ய முடியும் அப்படின்றத பாருங்கள். உங்களுக்கு செய்ய முடிஞ்சதை கண்டிப்பாக செய்யுங்க. உங்கள் லைஃப்பில் பெட்டர் பொசிஷனுக்கு கண்டிப்பாக நீங்கள் வருவீங்க. வீடியோ உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு டிப்பாச்சும் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கூட எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.